الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழியை அடியொற்றி பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் இரண்டாவது நடுப்பகுதியில், இரண்டாவது பத்தின் இறுதி பகுதியில் நாம் இருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் பிந்தைய பத்தை முழுமையாக நாம் பெற்று அதிலே சிறப்பான அமல்கள் புரிந்து அவன் வைத்திருக்கக்கூடிய நற்பேறுகளையும் அவன் வைத்திருக்கக்கூடிய அற்புத பரிசையும் பெறுவதற்கு நம்மை அல்லாஹ் தாலா நசீபை தருவானாக என்று துஆ செய்து கொள்வோமாக. அல்லாஹ் தாலா இந்த உம்மத்திற்கு சிறப்பான ஒரு பரிசை அல்லாஹ் தாலா இந்த இறுதி பத்திலே வைத்திருக்கின்றான். அதுதான் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய புனிதமிக்க இரவு. இந்த முழு உம்மத்திற்கும் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கக்கூடிய அந்த லைலத்துல் கத்ர் அதனுடைய சிறப்பை குறித்து அல்லாஹ் தாலா திருமறையில் சொல்கின்ற பொழுது, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவில் தான் நாம் குர்ஆனை இறக்கினோம். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவு என்றால் எப்படி தெரியுமா என்று அல்லாஹ் தாலா நம்மை பார்த்து கேட்கின்றான். கைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்று சொல்லுகின்றான். ஆயிரம் மாதங்களை விடவும் அது சிறந்தது என்று அல்லாஹ் தாலா அதை வர்ணிக்கின்றான். ஆயிரம் மாதங்கள் என்று சொல்லவில்லை, ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்தது என்கின்றான்.
வருடங்களை கணக்கெடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் எண்பத்தி மூன்று வருடங்களையும் தாண்டி அது செல்கின்றது. அன்று இரவு நாம் செய்யக்கூடிய ஒரு இபாதத் எண்பத்தி மூன்று வருடங்களை தாண்டியும் அதிகப்படியாக நாம் செய்த நன்மை நமக்கு கிடைக்கின்றது. பெருமானாருடைய இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தாலா முந்தைய சமுதாய மக்களுக்கு வழங்கப்பட்ட நீண்டதொரு கால அவகாசத்தை, வாழ்க்கையை, லைஃப் ஸ்பேனை அல்லாஹ் தாலா இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுக்கவில்லை. மிக குறுகிய அறுபது ஆண்டு காலம் அல்லது எழுபது ஆண்டு காலம் அல்லாஹ் நாடினால் அதை தவிர அதையும் தாண்டி என்கின்ற ஒரு குறிப்பிட்ட சிறிய அளவுதான் வாழ்க்கையை அல்லாஹ் தாலா இந்த உம்மத்திற்கு கொடுத்திருக்கின்றான். அது நமக்கு பாதகமா என்றால் அது நமக்கு பாதகம் அல்ல, அல்லாஹ் தாலா நம் மீது செய்திருக்கக்கூடிய கிருபை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீண்ட காலம் ஆயிரக்கணக்கில் அல்லது மாதக்கண வருடக்கணக்கில் நூற்றுக்க நூற்றாண்டுகள் கடந்து நம்முடைய வாழ்க்கை இருக்கின்ற பொழுது நம்முடைய பொறுப்புகளும் அதிகமாக இருக்கும். நாளை நாம் அல்லாஹ்வை சந்திக்கின்ற பொழுது நாம் அந்த அதிகமான காலகட்டத்திற்கு நாம் அமல் செய்திருக்க வேண்டும். நிறைய நம்மிடத்தில் நன்மையான காரியங்கள் வெளிப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் நாம் நம் மீது நாடி இருக்கக்கூடிய கிருபை நமக்கு குறைவான காலத்தை நமக்கு வலித்து கொடுத்து அந்த குறைவான காலத்திலும் லைலத்துல் கத்ர் போன்ற இரவுகளை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்து அந்த இரவில் நீ அமல் செய்து என்று சொன்னால், நீ அமல் செய்தால் அது முந்தைய கால மக்கள் வாழ்ந்த காலத்தை விடவும் அதிகமாக உன்னால் அமல் செய்ய முடியும், நன்மைகளை பெற முடியும் என்கின்ற ரீதியில் அல்லாஹ் தஆலா நம் மீது அருள் புரிந்திருக்கின்றான். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய இறுதி பத்து வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த இறுதி பத்திலே எப்படியும் நிச்சயமாக அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு வந்தே தீரும் என்ற என்ற காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமாக அந்த ரமலானுடைய இறுதி பத்து நாட்களிலே மற்ற காலங்களை விடவும் அதிகமாக, மிகவும் வேகமாக, உத்வேகமாக அவர்கள் அமல் செய்ய கிளம்பி விடுவார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜ்தஹிது ஃபில் அவா ஃபில் அஷ்ரில் அவாஹிரி மா யஜ்தஹிது ஃபீ கைரிஹி. மற்ற காலங்களை விடவும், மற்ற ரமலானுடைய நாட்களை விடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இறுதி பத்திலே மிக வேகமாக அதிகமாக அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நம்மால் ஹதீஸ்களிலிருந்து பார்க்க முடிகிறது. லைலத்துல் கத்ருடைய இரவு நமக்கு ஆயிரம் மாதங்களை விடவும் அதிகமான அமல்களுடைய நன்மையை மட்டும் கொடுக்கவில்லை, நமக்கு அது மகஃபிரத்தை நமக்கு பெற்றுத் தருகிறது. அந்த இரவில் நாம் இறைவனத்தில் இறைஞ்சுகின்ற பொழுது நிச்சயமாக அது சாந்தி மிக்க ஒரு இரவு, அல்லாஹ்வுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய உன்னதமான இரவு என்பதால் அது நமக்கு மகஃபிரத்திற்கு மிக காரணமாக அமைந்து விடுகிறது. எனவேதான் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் அருமை மனைவியார் மூலமாக இந்த முழு உம்மத்திற்கும் அற்புதமான ஒரு துஆவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், அருமை கணவரே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, லைலத்துல் கத்ருடைய இரவு என்று நான் கண்டு கொண்டால் அல்லது சந்தேகித்தால் நான் என்ன அல்லாஹ்விடத்தில் இறைஞ்ச வேண்டும் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதில் சொல்கிறார்கள், ஆயிஷா அவர்களே, பாவ மன்னிப்பை கேளுங்கள். அதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய பிரதானமான ஒரு நோக்கு. ஒரு மனிதனுக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் நிச்சயமாக அவன் ஈடேற்றம் அடைந்து விடுகின்றான், சொர்க்கம் அவனுக்கு கிடைத்து விடுகிறது, அல்லாஹ்வுடைய ரிதா கிடைத்து விடுகிறது. எனவே அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, இறைவா நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எனவே எங்களை மன்னிப்பாயாக என்று நீங்கள் கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிக்கு சொன்னது மனைவிக்கு மட்டுமல்ல, முழு சமுதாய மக்களுக்கும் நம் அனைவருக்குமான ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம். எனவே இந்த இறுதி பத்திலே நம் முன் நம் முன்னால் இறுதி பத்து நாட்கள் துண்டாக இருக்கிறது. இந்த இறுதி பத்து நாட்களில் நாம் எப்படி அதை அணுகப் போகிறோம் என்பதுதான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையினுடைய சவால்கள். எல்லா வருடத்தை போன்று இந்த வருட ரமதானும் நம்மை கடந்து செல்லும். இந்த வருடத்தினுடைய இறுதி பத்தில் எப்படியும் நிச்சயமாக லைலத்துல் கத்ருடைய இரவு நிகழும். அந்த இரவு நமக்கு கிடைக்கிறதா என்பதுதான் இன்று விஷயம். எனவே அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கியாமுல் தொழுகையிலே ஈடுபடுங்கள். இரவு தராவிகளை அப்படி இப்படியும் தொழுதவர்கள் இரவு தராவி தொழுகை முழுமையாக தொழுவதற்கு முயற்சி செய்யுங்கள். இன்னும் குர்ஆனை அதிகமாக ஓதுங்கள். நேரத்தை வீணாக்காமல் அல்லாஹ்வுடைய இபாதத்தில் ஈடுபடுங்கள். வல்ல ரஹ்மான் நமக்கு அந்த இரவை நிச்சயமாக அடைய தகுதியை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக.